திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி ஒன்று முதல் அறுநூத்தி தொண்ணூறு வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி ஒன்று. போவதொன்றில்லை வருவது தானில்லை, சாவதொன்றில்லை தலைப்பது தானில்லை, தாமதமில்லை தமரகத்தின் ஒளி யாவதுமில்லை அறிந்து கொள்வார்க்கே. வாசி வெளிப்போவதும் இல்லை, உள் வருவதும் இல்லை, அதனால் சாவதும் இல்லை, மீண்டும் பிறப்பதும் இல்லை. தாமச குணம் தவம் செய்வாரிடம் இல்லை. இப்படி ஒன்றுமில்லாத ஒன்றிலேயே ஒன்றியிருந்து பத்தாம் வாசல் வழி உள் நுழைந்து தன் அகத்தில் நின்ற ஒளியில் தன் உயிரை ஒன்றாக்கி ஒளியாக காண்பவர்க்கு ஆகாத செயல் எதுவும் இல்லை. தன் உடலையே இத்தவத்தால் ஒளி உடல் ஆக்கி அழியா நிலை அடைவார். இந்த யோக ஞான தவத்தை அறிந்து பற்றி கொள்வார்க்கே இச்சித்திகள் யாவும் தானே வந்து சேரும். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. அறிந்த பராசக்தியுள்ளே அமரில் பரிந்தது பூத படையறையெல்லாம் குறிந்தவையோராண்டு கூட இருக்கில் விரிந்தது பரகாயமேவழுமாமே. யோக நிலைகளினால் நமக்கு அருள் செய்யும் அனைத்தையும் அறிந்த பராசக்தி ஆன்மாவின் உள்ளே எப்போதும் அமர்ந்திருக்க வைத்துவிட்டால் பஞ்ச பூதங்களும் ஐம்புலன்களும் எல்லாம் உள்ளேயே ஒடுங்கி நின்றுவிடும். இதுபோல் குறியாக நின்றிருக்கும் ஆன்மாவிற்குள் அப்பராசக்தியை அல்லாமல் நிறுத்தி வைத்து ஐம்புலன்களையும் அடக்கி ஓராண்டு காலம் அச்சக்தியுடன் கூடி தவம் இருந்தால் ஆன்மா விரிந்து மற்ற உடலுக்குள் புகுந்து பின் வெளிவருவதும் ஆன பரகாய பிரவேசம் எனும் சித்தியை அருள்வாள் அன்னை. பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி மூன்று. பிரகாமியம். ஆன விளக்கொளியாவதருகில மூல விளக்கொளி முன்னேயுடையவர் காண விளக்கொளி கண்டு கொள்வார்கட்கே மேலை விளக்கொளி வீடெளிதானின்றே. தனக்குள் விளக்கொளியாய் விளங்கி நிற்கும் மெய்ப்பொருளை அறியாது இருக்கின்றார்கள்.
மூலாதாரத்தில் இருக்கும் கனலான தீயை மூலப்பொருளில் அனல் என்ற ஒளியினில் வாசியினால் கூட்டி நின்று தவம் செய்திருப்பார்கள் ஞானிகள். ஆன்மாவில் விளங்கும் சோதியில் முன்னை பொருளாய் நிற்கும் ஈசனையே தன் உடைமையாக்கி தியானம் செய்வார்கள். காட்டில் விளக்கொளி போல் வழிகாட்டும் அச்சோதி ஒளியைக் கண்டு தவயோக சாதனைகளில் வாழ்பவருக்கு மேலான விளக்கொளி நின்ற வீட்டில் இருந்து கொண்டே எங்கும் நிறைந்து நிற்கும் பிரகாமியம் எனும் சித்தி எளிதாக கிடைக்கும். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி நான்கு. ஈசத்துவம். நின்ற சதாசிவ நாயகி தன்னுடன் கண்டன பூத படையவை எல்லாம் கொண்டவை ஓராண்டு கூடி இருந்திடீர் பண்டைய வீசன் தத்துவமாகுமே. ஆகாய வெளியில் நின்ற சதாசிவத்தை அடைய வேண்டுமானால் சக்தியுடன் சேர்ந்து ஐந்து பூதங்களையும் ஐம்புலன்களையும் அங்கே அடக்கி தவம் புரிந்து அவள் துணையோடு அவனை அடைய வேண்டும். இத்தவத்தினால் அடைந்த முன் சொன்ன ஆறு சித்திகளும் சக்தியின் அருளால் பெற்ற நிலையில் மேலும் ஓராண்டு சக்தியுடன் கூடி தவயோகம் செய்து வந்தால் ஈசனோடு இணைந்திடலாம். இதுவே பழமையான ஈசத்துவம் எனும் ஈசன் தத்துவ நிலை சித்தியாகும். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து. ஆகின்ற சந்திரன் தன்னொளியாயவன் ஆகின்ற சந்திரன் தட்பமுமாயிடும் ஆகின்ற சந்திரன் தன் கலை கூடிடில் ஆகின்ற சந்திரன் தானவனாமே. சந்திரனை தலையில் சூடிய ஈசன் குளிர்ந்த சோதி ஒளி ஆக நின்றிருப்பான். அறிவினால் அவனைச் சேர்ந்தவன் குளிர்ந்த தன்மை உடையவனாய் ஆவான். உடம்பினில் ஓடும் சந்திர சூரிய கலைகளை வாசியினால் சுழுமுனை கலையில் கூட்டி நாதத்தால் சோதி ஒளியில் கலந்து தவத்தில் இருப்பவர்கள் சக்தியின் அருளால் சந்திரனை சூடிய சிவனில் சேர்ந்து தான் அவனாகி தாரணியில் நின்றிருப்பார்கள். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி ஆறு. தானே படைத்திட வல்லவனாயிடும் தானே அழித்திட வல்லவனாயிடும் தானே சங்காரத் தலைவனுமாயிடும் தானே இவனெனும் தன்மையனாமே. ஈசத்துவம் எனும் சித்தி தானே எதையும் படைக்க வல்லனாக ஆக்கிடும். தானே யாவையும் காக்க வல்லவனாக ஆக்கிடும். தானே அழிக்க வல்ல தலைவனுமாய் ஆயிடும். தானே இவன் எனும் மெய் ஞானத்தை அடைந்த தன்மை இத்தவ யோகத்தினால் ஈசன் நமக்கு அருளிடுவான். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி ஏழு. தன்மையதாக தலைத்த கலையினுள் பன்மையதாக பரந்த ஐம்பூதத்தை வன்மையதாக மறுத்திடில் ஓராண்டின் மென்மையதாகிய மெய்ப்பொருள் காணுமே.
தன்னுள் நடுவாக முளைக்கும் சுழுமுனை கலையில் வாசியை நடத்தி பலவிதமாகவும் தன்னை தவத்தில் ஆளவிடாது தடுக்கும் ஐம்புலன்களையும் அங்கேயே அடக்கி வைத்து வாசியை வன்மையாக்கி சுழுமுனையில் உள்ளே கும்பத்தில் நிறுத்தி செய்யும் இந்த யோக சாதனையில் ஓராண்டில் மென்மையாக நின்றிருக்கும் அந்த மெய்ப்பொருள் காட்சி உள்ளதை உள்ளவாறு உண்மையை உணரலாம். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி எட்டு. வசித்துவம். மெய்ப்பொருளாக விளைந்தது வேதனின் நட்பொருளாகிய நல்ல வசித்துவங் கைப்பொருளாக கலந்த உயிர்க்கெல்லாம் தற்பொருளாகிய தன்மையனாகுமே. மெய்ப்பொருள் ஞானத்தால் விளைந்த பலன் எதுவென்றால் நட்பொருளாக ஈசன் நமக்கருளும் நல்ல வசித்துவம் எனும் சித்தியாகும். இச்சித்தி கைவசமாகினால் மெய்ப்பொருள் ஒன்றாக கலந்து நிற்கும் எல்லா உயிர்களும் இவனுக்கு வசியமாகும். எல்லா உயிர்கட்கும் வசித்துவம் பெற்ற இவனும் சிவம் போன்ற தன்மையாவான். பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது. தன்மையதாக தலைத்த பகலவன் மென்மையதாகிய மெய்ப்பொருள் கண்டிடின் புன்மையதாக புலன்களும் போயிட நன்மையதாகிய நற்கொடி காணுமே. இத்தன்மையனாகி இப்பூமியில் தழைக்க வேணுமாயின் தன்னில் நின்ற சூரியனில் நித்தியமாகிய அழியா தன்மையுடைய மெய்ப்பொருளை கண்டு இத்தவ யோகத்தில் இருந்திட்டால் உடம்பு பொன் போல் சிவந்திடும், புலன்களும் அங்கே ஒடுங்கிடும். இந்த நன்மை சித்துக்களை எல்லாம் அருளி செய்த தற்கொடியாகிய அழகுமிக்க சக்தியும் காட்சி கொடுத்திடுவாள். பாடல் எண் அறுநூத்தி தொண்ணூறு. நற்கொடியாகிய நாயதி தன்னுடன் அக்கொடியாகும் அறிந்திடில் ஓராண்டு பொற்கொடியாகிய புவனங்கள் போய் வரும் கற்கொடியாகிய காமுகனாமே. நன்மையான சித்திகள் யாவையும் தந்தருளிடும் அழகு நிறைந்த நாயகியான சக்தியை தன்னுடலில் கண்டு அச்சக்தியை அறிந்து அவள் துணையோடு ஓராண்டு காலம் தியானம் செய்து இருந்தால் நாதமும் விந்தும் ஒன்றாகி சோதியில் பொன்னொழியாக கலந்திடுவாள். அதனால் எல்லா உலகங்களும் சென்று மீண்டும் திரும்பி வரலாம். கல்லுக்குள் இருக்கும் தீ போல அண்டக்கல் என நின்ற பொருளில் மின்னலை போல் ஒளிரும் ஒளியில் கலக்கும் விருப்பம் கொண்டு தியானம் செய்பவனே சித்திகளை பெற்று சித்தனாய திகழுவான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.